இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் மேலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே நம்முடைய பயங்களை நீக்கி நம்முடைய வார்த்தையை தேவன் மெய்ப்பட பண்ணுவாராக. கண்களை முடிச்சிடும். ஆண்டு இந்த நாளில் என் பயங்களை நீக்கி என் வார்த்தைகளை மெய்ப்பட பண்ணுவீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக தெரிந்து கொண்ட வேத பகுதி அப்போஸ்தலர் புத்தகம் 27வது அதிகாரம் 24வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. பவுலே, பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றார். அன்பானவர்களே, அநேக நாட்களாய் சூரியனையாவது நட்சத்திரங்களையாவது காணாமல் காற்றின் சத்தத்தையும் புயலின் சத்தத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது யாருக்கு தான் பயம் பிடித்துக் கொள்ளாமல் இருக்கும்? யாருக்குத்தான் நம்பிக்கை அற்று போகாமல் இருக்கும்? அதே நிலைமை தான் இன்றைக்கு பவுலுக்கு. அநேக நாட்களாய் சூரியனையும் காண இல்லை, நட்சத்திரங்களையும் காண இல்லை, சந்திரனையும் காண இல்லை. எங்கு பார்த்தாலும் ஒரு பெருவெள்ள இரைச்சல், கடலின் பயங்கர சத்தம், காரிருள் மூடின ஒரு நிலைமை, போஜனம் பண்ணக்கூட மனதில்லாத நிலைமை. ஹல்லேலூயா. பிழைப்போம் என்கிற நம்பிக்கை இல்லாத ஒரு நிலைமை. ஹல்லேலூயா. தைரியமான மனிதனையும் பலவீனப்படுத்துகிற சூழ்நிலை. தைரியமான மனிதன், விசுவாசத்தில் வல்லவனான ஒரு மனுஷன், விசுவாசத்தை காத்துக்கொண்டு என்று சொன்ன மனுஷன், ஹல்லேலூயா, கொஞ்சம் பயம் பிடித்திருக்கிறது, கலங்கி போய் நிற்கிறான். வார்த்தை வருகிறது, பயப்படாதே. அன்பானவர்களே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில அநேக நாட்களாய் வெளிச்சமற்று இருளான சூழ்நிலையை சந்தித்து சந்தித்து நம்பிக்கை முழுவதும் அற்று போய் விசுவாசத்தை கொஞ்சம் பிடிச்சு கொண்டிருப்பீர்களாக இருந்தால் தேவன் சொல்லுகிறார், பயப்படாதே. பவுலுடைய நிலைமை அன்னைக்கு அப்படிதான். நாங்கள் பிழைப்போம் என்று நம்பிக்கையற்ற நிலைமை. எங்கு பார்த்தாலும் இருள், எங்கு பார்த்தாலும் காரிருள் சூழ்ந்திருந்தது. எதையும் காணக்கூடாத, தூரத்தில் கூட நம்பிக்கையற்ற நிலைமை, அதை பார்க்கக்கூடாத நிலைமை, நம்பிக்கையே இல்லாம சூன்யமாய் போன நிலைமை. அதுல கொஞ்சம் விசுவாசத்தோடு ஒரு மனிதன் பயணித்துக் கொண்டிருக்கிறான். அவனை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே.
அநேக நாட்களாக உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பிரச்சனை நீங்கள் சந்தித்திருக்கலாம். இந்த நாள் தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, பயப்படாதே. உன்னை போல் நம்பிக்கையற்றிருக்கிற அநேகரை உனக்கு நான் கொடுப்பேன். ஹல்லேலூயா. அவர்களை திடப்படுத்தும்படியாக, அவர்களை பலப்படுத்தும்படியாக, அவர்களுக்கு நம்பிக்கை ஊற்றும்படியாக, அவர்களுக்குள்ள விசுவாசத்தை விதைக்கும்படியாக முதலாவது தேவன் உங்களை திடப்படுத்த விரும்புகிறார். அன்றைக்கு பவுலை தேவன் தரிசனத்தில் திடப்படுத்தின உடனே பவுல் எழும்பி சொல்லுகிறான், ஹல்லேலூயா, மனுஷரே திடமனதாயிருங்க, பயப்படாதீங்க. ஹல்லேலூயா. முதலாவது உங்களுக்குள் ஒரு நம்பிக்கையை தேவன் இந்த நாளில் விதைப்பார். விசுவாசத்தை உங்களுக்கு இந்த நாளில் வைப்பார். உங்கள் நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள், உங்கள் இருளான சூழ்நிலைகளில் வெளிச்சத்தை காண்பீர்கள் இயேசுவின் நாமத்தினால. கண்களை மூடுவோம். ஆண்டவரே, இந்த நாள் எங்கள் நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளில், எங்களுடைய பலவீனமான சூழ்நிலைகளை, இருளான சூழ்நிலைகளை மாற்ற நீர் போதுமான என்று நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். அப்படியே செய்வீராக இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.